அது நடக்குமா? எப்பா, இன்னொரு ஆசை சொல்லுச்சு, அது அதை விட பயங்கரம். மேல போய் சேர்ந்த எங்க அப்பாவோட சேர்ந்து ஜோடியா போட்டோ எடுக்கணுமா?
ஏன் மாமா, அம்மாச்சியும் தாத்தாவும் சேர்ந்து ஒரு போட்டோ கூட எடுத்துக்கலையா?
ம், எங்க அந்த காலத்துல யாரு மாப்பிள்ள போட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க? இந்த ரெண்டு தான் என் ஆத்தாவோட ஆசையே, வேற எதுவும் இல்லையா? ம், இத போய் நாம நிறைவேற்ற முடியுமா சொல்லு?
ம்.
அப்பதான் பிறந்த நாள்னா அந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? எல்லாருமே வரணுமா? இதை நான் எப்படி வீட்ல சொல்ல முடியும்? கண்டிப்பா முடியாது. ச்சே. ஆ?
ஆ? ஆ?
ஏய், என்ன பண்ற?
இல்ல, தனியா யார்கிட்டயே. ஏய், ஏற்கனவே ஐநூத்தி பதினேழு விஷயத்த மண்டையில போட்டு குழப்பிட்டு இருப்ப.